அன்பு, இந்த ஒரு வார்த்தையை கேட்டாலே ஒரு இதமான உணர்வு வருது இல்லையா? நாம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கிற, தேடிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் இது. ஆனா தூய அன்புன்னு ஒண்ணு இருக்கா? அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பு. அப்படி ஒண்ணு இருந்தா அதோட இயல்பு எப்படி இருக்கும்? வாங்க, இன்னைக்கு இத பத்தி ஒரு அருமையான மூல நூல்ல இருந்து கொஞ்சம் ஆழமா தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த கலந்துரையாடலுக்கு அடிப்படையா எடுத்துக்கிட்டது ஸ்ரீமத் சுவாமி சித் பவானந்தர் எழுதின டெய்லி டிவைன் டைஜஸ்ட் அப்படிங்கிற ஒரு புத்தகம்தான். இது வந்து ஒரு தினசரி ஆன்மீக வழிகாட்டி மாதிரி. அதுல ஜான்வரி நாலாம் தேதிக்கான பகுதியில இருந்து தான் இந்த கருத்துக்களை எடுத்திருக்கோம். யோசிச்சு பாருங்க, அன்புங்கிற வார்த்தைய நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பயன்படுத்துறோம்? ஆனா அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு நாம நிஜமாவே ஒரு நிமிஷம் நின்னு யோசிச்சு பாட்டிருக்கோமா? இந்த புத்தகம் நம்மள அந்த முக்கியமான கேள்வியை கேட்டு வைக்குது. அன்போட உண்மையான இயல்புதான் என்ன? அதோட அடிநாதம் என்ன? சரி, இந்த கேள்விக்கு பதில் தேட ஆரம்பிக்கும்போது நாம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அன்புங்கிறதுக்கு ரெண்டு வெவ்வேறு முகங்கள் இருக்கு. ஒண்ணுக்கொன்னு முற்றிலும் எதிரான ரெண்டு முகங்கள். முதல்ல ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். அன்புங்கிறது எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிற விஷயம் கிடையாது. அது இந்த பிரபஞ்சம் முழுசும் நம்மள சுத்தி இருக்கிற எல்லாத்துலயும் பரவி இருக்கு. ஒரு சின்ன பூ பூக்கிறதுல இருந்து ஒரு தாய் தன் குழந்தைய பாக்குற அந்த பார்வை வரைக்கும் வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலயும் அன்பு வெளிப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. இதுதான் நம்மளோட ஆரம்ப புள்ளி. இப்போதான் நாம அந்த ரெண்டு முகங்களை பத்தி பார்க்க போறோம். இங்கதான் ஒரு பெரிய வித்தியாசம் வருது. ஒரு பக்கம் இருக்கிறது வெறும் உடல் ரீதியான ஈர்ப்பு, அதாவது காமம். இது என்ன பண்ணும்னா பொறாமையை உருவாக்கும், நம்ம சிஸ்டத்தையே ஒரு மாதிரி விஷமாக்கிடும், நம்ம மனச போட்டு குழப்பி ஒரு தெளிவான முடிவெடுக்க விடாது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் தூய அன்பு. அது வந்து ஆக்கப்பூர்வமானது. அது எப்பவுமே கொடுத்துக்கிட்டே இருக்குமே தவிர எதையும் எதிர்பார்க்காது. முக்கியமா அதுல பயங்கர பேச்சுக்கே இடம் கிடையாது. சரி, முதல்ல இந்த காமம், அதாவது உடல் ஈர்ப்பை மட்டும் அடிப்படையா வச்சிருக்கிற அன்போட விளைவுகள் என்னன்னு கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். இந்த வரிகளை கவனிங்க பாருங்க. இது வெறும் மனச மட்டும் பாதிக்கிற விஷயம் இல்ல, நம்ம முழு சிஸ்டத்தையும், நம்ம உடல், நம்ம எண்ணங்கள் எல்லாத்தையுமே இது விஷமாக்குதுன்னு சொல்றாங்க. நம்ம கண்ணு முன்னாடி ஒரு தெரை போட்ட மாதிரி, எதையும் சரியா பார்க்க முடியாம, தெளிவா யோசிக்க முடியாம நம்ம மனசை இது மறைச்சிடுமா.
ஓகே, இப்போ அந்த இருட்டான பக்கத்திலிருந்து வெளியே வந்து வெளிச்சமான பக்கத்துக்கு வருவோம். தூய அன்போட சக்தி என்ன, அது எப்படி ஒரு பாசிட்டிவான, ஒரு ஆக்கப்பூர்வமான சக்தியா இருக்குதுன்னு பார்க்கலாம்.
தூய அன்போட இயல்ப சிம்பிளா மூணு விஷயமா பிரிக்கலாம். முதல்ல அது ஆக்கப்பூர்வமானது, அதாவது அது எப்பவுமே நல்ல விஷயங்களை உருவாக்கும், எதையும் அழிக்காது. ரெண்டாவது, அது எப்பவுமே கொடுக்குமே தவிர பதிலுக்கு எதையும் எதிர்பார்க்காது. மூணாவது ரொம்ப முக்கியமானது, அதுல பயம் இருக்காது. நம்மள விட்டு போயிடுவாங்களோ, ஏதாவது நடந்துருமோங்கிற அந்த பாதுகாப்பின்மை, அந்த பயம் சுத்தமா இல்லாத ஒரு நிலை. அதுதானே உண்மையான சுதந்திரம். அப்போ இந்த மாதிரி ஒரு தூய அன்பு நம்ம வாழ்க்கையில வந்தா என்னெல்லாம் நடக்கும் பாருங்க.
நம்ம வாழ்க்கையே வசீகரமா மாறும். சின்ன சின்ன தடைகளை எல்லாம் தாண்டி போக வைக்கும். நம்ம குடும்பத்தை புனிதமாக்கும். ஏன், இந்த உலகத்தையே ஒன்னா இணைக்கிற சக்தி அதுக்கு இருக்கு. அசிங்கமா தெரியற விஷயத்த கூட அழகா மாத்தும். கடைசியா சொன்னா, நரகத்தையே சொர்க்கமா மாத்துற ஒரு அசாத்தியமான சக்தி இந்த தூய அன்புக்கு இருக்கு.
சரி, இப்போ நாம இந்த பகுதியோட ஒரு உச்சக்கட்டத்துக்கு வரோம். தூய அன்பை பயிற்சி பண்றதோட அல்டிமேட் கோல் என்ன? இந்த பயணம் நம்மள கடைசியா எங்க கொண்டு போய் சேர்க்கும்?
இங்கதான் ஒரு ஆழமான விஷயம் சொல்லப்படுது. தூய அன்ப நாம பயிற்சி செய்ய செய்ய அது வெறும் ஒரு நல்ல உணர்வா மட்டும் இல்லாம ஒரு ஆன்மீக பயணமா மாறுது. அந்த பயணத்துல நாம ஒரு சாதாரண மனித நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா தெய்வீக தன்மைக்கு பரிணாம வளர்ச்சி அடைறோம்.
இந்த கருத்தை ரொம்ப அழகா ஒரே வரியில திருமூலர் சொல்லியிருக்கார். அன்பில் நிலை பெற்றவர் இறைநிலையில் நிலை பெற்றவர். அதாவது நீங்க அன்புல முழுமையா நிலைச்சிட்டீங்கன்னா நீங்க இறைத்தன்மையில நிலைச்சிட்டீங்கன்னு அர்த்தம். யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய சக்தி வாய்ந்த ஒரு வரி இது.
சரி, இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இத நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது? நம்ம வேலை பார்க்கற இடத்துல, நம்ம குடும்பத்துல, நம்ம நண்பர்கள் கிட்ட இந்த தூய அன்பை நம்ம எப்படி பயிற்சி செய்ய முடியும்? இத தியரி மட்டும் இல்லாம பிராக்டிக்கலா எப்படி பண்றது? இத நம்ம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ளேயே கேட்டுக்க வேண்டிய ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.